சூரியனுடைய முன்னாள் முதலாளினே வந்து எல்லா இடத்துலையுமே பிளான் பண்ணியிருப்பாங்க. ஒரு நியூஸ் கூட இப்போ வந்துச்சுண்ணா, இது போட்டிருந்தாங்கண்ணா, அதாவது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு துணிகளும் ஐம்பதாயிரம் ரூபாய் காசு கொடுத்ததாகவும் ஒரு செய்தி வந்திருக்கு.
எவ்வளோ எவ்வளவு?
நாற்பதாயிரம் ரூபாய்க்கு துணியும்
அதிகமான உயரத்தில் இருக்கிறதுனால நம்ம அவனை பெருமையாக பேசணும்னு நம்ம தேவையில்லை.
ம்.
ஏன்னா நான் உழைக்கிறேன், நான் சாப்பிட்றேன். கையேந்த கூடாது, ஆண்டவன்ட்டையும் நான் வேண்டிக்கிறேன்
ஓகே.
அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்களுக்குன்னு சொல்லி எடுத்து என் வீட்டு வாசலில் வச்சுட்டு தெரிச்சு ஓடி போயிட்டாங்க. நான் பெரிய உதவியெல்லாம் அவருக்கு நான் பண்ணலை.
ம், ம்.
நார்மலாக வேலை, இப்போ நீங்கள் வே வேலை பார்க்குறோம், வேலை பார்த்தா சம்பளம் தருவோம். ஆனால் முத முதல்ல அவன் என்ட்ரி ஆனது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூப்பறிக்க வருகிறோம் படத்தில். விட்றாத, இங்கே வந்துடாத, நீ வந்துட்டேனே என்னைய மாதிரி தான் கடைசி வரைக்கும் இருக்கும்.
ம். ரிஃப்ளெக்ட் வாய்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் சுகுமாரன். இந்த இன்டர்வியூல நம்ம கூட நாகராஜன் தான் இணைஞ்சிருக்காரு. இவரை பற்றி சொல்லணும்னா, சூரியனுடைய முன்னாள் முதலாளினே வந்து எல்லா இடத்துலையுமே பிளான் பண்ணியிருப்பாங்க. ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா லைட் மேனாக இருந்திருக்காரு. இப்பவுமே தொடர்ந்து இருந்திருக்காரு. வணக்கம்ண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
வணக்கம்ண்ணா. நல்லா இருக்கேன்.
ஓகே. ஸோ நிறைய இடத்துல சொல்லியிருப்பாங்க, நிறைய வீடியோலையும் பார்த்துருப்போம்.
ஆமாம்
முன்னாள் முதலாளி முதலாளின்னு போட்டு உங்களை அப்படியே சொல்லி பிராண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஒரு நியூஸ் கூட இப்போ வந்துச்சுண்ணா, இது போட்டிருந்தாங்கண்ணா, அதாவது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு துணிகளும் ஐம்பதாயிரம் ரூபாய் காசு கொடுத்ததாகவும் ஒரு செய்தி வந்திருக்கு.
எவ்வளோ எவ்வளவு?
நாற்பதாயிரம் ரூபாய்க்கு துணியும், ஆமா, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கும் ரொக்கமும் அப்படின்னு கொடுத்ததா சொன்னாங்க.
ஆமாம், அது ஆமாம் ஆமாம், அது உண்மைதான், அது உண்மை. அதனால் அவராக பார்த்து அன்னைக்கு என்ன செஞ்சார்னா, ஷூட்டிங் முடிஞ்சது.
ம்.
மறுநாள் எனக்கு ஃபோன் அடித்தாப்புல, முதலாளி எங்கே இருக்கீங்க அப்படின்னு. சரி ஏதோ பேச கூப்பிட்றான் அப்படின்னு தெரிஞ்சு, நான் ஏற்கனவே வேலை கிடையாது அன்னைக்கு.
ம்.
நான் வேலையில் இல்லை இல்லை சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு. ஒரு அரை மணி நேரம் என்கிட்ட பேசினாப்புல. நான் பேசும்போது, அண்ணே நீங்கள் அண்ணையை பார்த்த மாதிரியே இருக்கீங்களே அப்படின்னாப்புல. ஏன் நல்லா இருக்கல, பாப்பாலாம் என்ன இருக்கேன்? ஏன்னா என் பொண்ணை வந்து அவர் தான் தூக்கி வளர்த்தார்.
ஓ! ஓகே. ஆ.
அவன் ஆரம்ப காலங்கள் பூரா அவர் என் கூடயே தான் இருந்தான். அதனால் வந்து வீட்டுக்கு வருவான் போவான், எல்லாம் எல்லாம் குடும்ப தம்பி மாதிரி தான். வேறு யாருமே நம்ம இன்றைக்கி அவர் உயர் அவர் அதிகமான உயரத்தில் இருக்கிறதுனால நம்ம அவனை பெருமையாக பேசணும்னு நம்ம தேவையில்லை.
ம், ம், ம். சொந்த தம்பி மாதிரி இருந்துட்டாரு. ஆ.
ஏன்னா நான் உழைக்கிறேன், நான் சாப்பிட்றேன்.
ம். ம், ம், ம்.
நான் யார்ட்டையும் கையேந்தணும்னு ஆசைப்படலை.
ம்.
கையேந்தக்கூடாது, ஆண்டவன்ட்டையும் நான் வேண்டிக்கிறேன்.
ஓகே.
ஆனால் என்னென்னா, அவன் என் கூட இருந்தாலும் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, இப்போ இன்றைக்கி எல்லாருமே நீங்கள் என்னை பேட்டி எடுக்கிறீங்க, அதை வச்சு அவனை வச்சு தான் எனக்கே நடக்கு.
ஆமா.
பேசி எல்லாம் நலமெல்லாம் விசாரிச்சுட்டு, அண்ணே தம்பி வருவாப்புல, அவர் கூட பிறந்த தம்பி ஒருத்தர் இருக்கார், அவர் வருவார், அவர் எங்கே கூப்பிட்டாலும் நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னா.
ம்.
சரி, என்னத்துக்கு எனக்கு கேள்வியெல்லாம் கேட்காதண்ணே, போயிட்டு வாங்க அப்படின்னு.
ம்.
சரின்னு சாயங்காலம் போனால் ஒரு கார் வந்து வீட்டு வாசலில் வீட்டில் இருக்க சொல்லியிருந்தாங்க. ஒரு அஞ்சு மணிக்கு வாரோம் அப்படின்னாங்க. அது மாதிரி அஞ்சு மணிக்கு வந்தேன். வீட்டில் இருந்தேன். வந்தாங்க, கூப்பிட்டாங்க. எங்கேன்னு அவங்கள்ட்டையும் கேட்க முடியல.
ம்.
அண்ணன் ஏற சொன்னார், ஏறுங்கன்னாங்க. ஏறிட்டேன்.
ஆ.
அப்படியே போகுது. ஒவ்வொரு ஒரு தெரு தெருவா ஒவ்வொரு ஏரியாவாக தாண்டி டி நகருக்குள்ளே போச்சு.
ம்.
அங்கே போனோடனே என்ன என்னங்க அப்படின்னு, வாங்க எதுவும் பேசாதீங்கங்க. கூட அந்த சூரியோட தம்பி, சரி ரொம்ப பாசக்காரங்களாக இருக்காங்க அப்படின்ட்டு மேலே ஏறினாங்க.
ஆ.
ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா மானாவாரி அள்ளினாங்க. யாருக்கு அப்படின்னா முதல்ல என்னைய காட்டினாங்க, இவருக்கு ஏற்ற ட்ரெஸ்ஸை எடுங்கன்னாப்புல. ஒரு இப்போ ஃபேண்டாக எப்படி கடையில் அள்ளி தானே காட்டுவாங்க.
ஆமா, பேண்ட் சட்டைன்னு போட்டே இருப்பாங்க. ஆமா.
ஆமாம் போட்டாங்க. சரி காட்டுறாங்கன்னு ஒரு அஞ்சு பேர் ஒரு பத்து பேண்ட் எடுத்தாங்க, என்னென்னமோ எடுத்தாங்க. ஆனால் இதெல்லாம் யாருக்கு அப்படின்னு, உங்களுக்கு தானே, எனக்கு வேண்டாம், எனக்கு நீங்கள் ஃப்ரீயாக கொடுத்து கொடுக்குறீங்க, ஒரு ஆசையில் கொடுக்குறீங்க, அது ஒரு பேண்ட்டு ஒரு சட்டை போதும்னே.
ம். ஒண்ணு போதும் அப்படின்ற மாரி. ஆ.
அவன் எதுக்கு எனக்கு இவ்வளோ வாங்கி நான் என்ன செய்ய போகிறேன், நீங்கள் எவ்வளோ தான் கொடுத்தாலும் நானும் அப்போ மறுநாள் கழிச்சு தான் போக போகுது, இருக்க வச்சே உபயோகிக்கிறேன், வேண்டாம் நான்.
ஆமா. ஆ.
இல்லை இல்லை எங்கள் அண்ணன் வாங்கி கொடுக்க சொன்னார், அதே அண்ணன்ட்டே சொல்லிடு வேண்டாம்னு அப்படி, உங்கள் அண்ணன் கேட்க மாட்டார் அப்படின்ட்டான்.
ம்.
அப்போ நான் சொன்னேன், எனக்குன்னா நான் அப்போ நான் கிளம்புறேன், ஒரு பேண்ட்டு ஒரு சட்டை தான், யார்கிட்ட கேட்டாலும் அப்படித்தான் செய்யணும், அதுக்காக அவங்க வீட்டையே காலி பண்ணி கொண்டு வர்ற மாதிரி நம்ம கேட்கக்கூடாது.
ம். கண்டிப்பா. ஆ.
ஆனால் எனக்கு அது பிடிக்கலண்ணே, வேண்டாண்ணே. நீங்கள் ஐயா போயிடாதீங்க, இங்கேயே இருங்க ஐயா, நான் எங்களுக்கும் சேர்த்து எடுத்துக்கிடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்களுக்குன்னு சொல்லி எடுத்து என் வீட்டு வாசலில் வச்சுட்டு தெரிச்சு ஓடி போயிட்டாங்க.
ம்.
பிறகு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து மறுபடியும் வந்து அந்த இன்றைக்கி ஐம்பதாயிரம் அமௌண்ட்டு அதெல்லாம் கையில் கொடுத்தாங்க.
ம்.
அதெல்லாம்
ம், ம், ம். நீங்க ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கேட்கலையா? ஏன் சூரி எதுக்கு இவ்ளோ பணம்? எதுக்கு இப்படி?
இல்லை, நம்ம
ஆ.
ஃபோன் அடித்து நம்ம அவன் என்ன அவன் கொடுக்கணும்னு ஆசைப்படுறான். அப்புறம் காசு கொடுக்கும்போது கூட வேண்டாம் வேண்டான்னு தடுத்தேன்.
ஆ.
இருந்தாலும் அண்ணே எங்கள் அண்ணன் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காக நீங்கள் வாங்கிக்கோங்க. நான் அந்த இறக்க குணங்கள்லாம் யாருக்கும் வராது. நான் பெரிய உதவியெல்லாம் அவருக்கு இப்போ நான் பண்ணலை.
ம், ம்.
நார்மலாக வேலை, இப்போ நீங்கள் வே நீங்கள் வேலை பார்க்குறோம், வேலை பார்த்தா சம்பளம் தருவோம், சில கஷ்ட நேரங்களில் ஏதாவது உதவி செய்வோம், அவ்வளோதான்.
ம்.
பெருசாலாம் ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனால் அன்னைக்கு எல்லாருமே கஷ்டம்தான். அதுக்காண்டி அவர் ஒரு ஆள் தானே இல்லை. சூரியனா நிறைய தூக்கி திட்டிருப்பார், அது கூட அவர் மனசுக்குள்ளே கொஞ்சம் ஆழமாக இருந்திருக்கலாம்.
ம், ம், ம்.
அதில் நம்ம ஆழமாக எனக்கு எந்த மனசு ஆ ஆமாம் இல்லைண்ணே, அது ஒரு வேலையை எடுக்கிறோம், ஒரு அன்பாக பேசிக்கிட்டு இருந்தோம்னா வேலை செய்வாங்களா?
அது அந்த வேலை டைம்ல நீங்க திட்டிருப்பீங்க. வேலை டைம்ல திட்டிருப்பீங்க. ஆ. ம்.
அந்த இடத்துல நிர்வாக திறமை இல்லாமல் போயிருமே.
நீங்க ஆரம்ப கட்டத்துல அவருக்கு ஏதாவது உதவி பண்ணியிருக்கீங்களா?
இந்த மாதிரி உதவியெல்லாம் நான் பண்ண முடியல.
இல்ல அப்ப அந்த டைம்ல நீங்க ஏதாவது ஒரு அஞ்சு அது அஞ்சு பத்து குடுத்தாலுமே ஒரு உதவியா இருக்கும்ல அந்த டைம்ல.
ஆமாம், அதில் அன்றைக்கி நாங்கள் வாங்குகிற சம்பளம் முப்பது ரூபா ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு. ஆ.
ஒரு கால் சீட்டே முப்பது ரூபா தான்.
அவ்வளோதானா? ஆ.
ஆமாம். அது பிறகு கொஞ்ச நாள் வந்து இவன் வரும்போதெல்லாம் ஐம்பது ரூபாயில தான் சூரிய வந்து என்னை ஜாயின் ஆனான்.
ம், ம், ம்.
ஐம்பது ரூபா ஒரு கால் சீட்டு ஒரு நாள் ஃபுல்லாக காலையில் போனால் நைட்டு சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் ஐம்பது ரூபா தருவாங்க.
வேலை செஞ்சா? எந்த வருஷம்ண்ணா இதெல்லாம் நடந்தது?
சிறையில் பூத்த சின்ன மலர் அந்தந்த படங்கள்லாம் வந்த காலம், காவிய தலைவன்.
ஆ, ஆ, ஆ. ஓகே. இந்த ஆரம்ப கட்டத்துல இந்த சூரி அவர்களுக்குள்ள நடி நடிகர்ன்னு ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு எப்ப நான் பார்த்தீங்க? நீங்க ஏதாவது பார்த்தீங்களா? இல்ல அவரே இந்த மாதிரி ஆடிஷன்ஸ்?
இல்லை, அவர் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க கூட ஒரு கூட்டணியாக ஒரு அஞ்சாறு பேர் உண்டு. ஒரு ஒரு ஆள் தான் இல்லை, சூரி மட்டும்தான் இல்லை, சூரி கூட சேர்ந்த ஒரு ஆறு ஏழு பேர் ஒரு கேங்காக இருந்தாங்க.
ம். ஆ. ஆ.
அவ்வளோ பேரும் என் கூட இருந்தவங்க.
புரியுதா? அவங்க கேங்காக இருக்கும்போது சூப்பர் டென்னுன்னு சன் டிவியில் ஒரு நிகழ்ச்சி போட்டாங்க.
ஓகே.
ஆமாம். அப்போ அதில் போய் இவங்க ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து போய் அதில் ஷூட்டிங்கில், அது எப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டு மணிக்கு சன் டிவியில் சாங் போடுவாங்க. எட்டு மணியோ ஒம்பது மணியோ தெரில.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு டைலாக் பேசி ஒரு காமெடி பண்ணி அந்த காமெடிக்கு பிறகு அந்த ஒரு சாங் போடுவாங்க அந்த படத்தை பற்றி.
ம், ம், ம்.
அப்போது அந்த ஃபேமஸாக ஆச்சு அந்த நிகழ்ச்சி.
Okay, okay, okay. ஆ.
அதில் இவங்க போய் வாரம் வாரம் நடிச்சுட்டு நடிச்சுட்டு வருவாங்க.
ம், ம்.
அப்படி நடித்து அவங்க அதில் கொஞ்சம் அந்த இப்போ மீடியாக்கள் பே பேச பேச தான் நடிக்க நடிக்கத்தான் அது கொஞ்சம் டெவலப் வருமோ. அப்பவுமே அதில் ஒரு உள்ள என்ட்ரி ஆகிட்டான். ஆனால் முத முதல்ல அவன் என்ட்ரி ஆனது அப்படின்னு கேட்டிங்கன்னா பூப்பறிக்க வருகிறோம் படத்தில் கோ கோவூர் அங்கே நாங்கள் ஷூட்டிங் ஸ்பீக்கரு ஃபேன் எல்லாம் கொண்டு போயிருக்கோம்.
ம்.
ஆன் பண்ணியிருக்கும் போது டைரக்டர் ஒரு ஏ வெங்கடேஷ் சார் வந்து எப்பவுமே எம்ஜிஆர் நீ கிராஸ் பண்ணு, ஒரு ஆள் கிராஸ் ஆகணும்ல, ஒருத்தர் ரெண்டு பேரும் ஆர்டிஸ்ட் பேசிக்கிட்டு இருக்கும்போது பின்னால் ஒரு ஆள் போகிற வர்ற மாதிரி காட்டணும் அப்படின்னா நீ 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 போ அப்படிம்பார்.
ஆ. ஆமாமா. ஆ.
இவன் நான் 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 போகிறோம்னா அப்படிமா, சரி போ, ஏன்னா பின்னால் பேக்கர் தானே, அதில் எவருக்கும் தெரியும், மூஞ்சியும் தெரியாது, அது ஒரு சேடு மாதிரி போக வரும்.
ஆ. ஆமா. இதுல என்ன என்ன ஆமாமாமா. ஆ. சும்மா ப பாசர் பை. ஆ. ஆம்.
ஆனால் என்னென்னா ஒரு ஆசை அப்படின்னு நினச்சேன், ஆர்வம் இருக்குது அதில். அது மாதிரி அன்னைய காலகட்டத்தில் எங்களோட ஒன்றா இருக்கும்போது நாங்கள் அவனை நக்கல் பண்ணுவோம், கிண்டல் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம், பண்ணித்தான் ஆகும். நாங்கள் ஜாலியாக விளையாடுற இல்லை, அவன் குரல் நல்லாயிருக்கும் எனக்கு அப்பவுமே.
ஆமா. ம், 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 ம்.
அவன் மதுரை லாங்குவேஜ், எனக்கு திருநெல்வேலி லாங்குவேஜ்.
ஆமா. ஆ.
அவன் மதுரை லாங்குவேஜ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவன் ஒரு ஒரு மாதிரியாக, ஆமாம், அது ஒரு லாங்குவேஜ் எனக்கு அவன் அவன் சொல்லும் போதெல்லாம் எனக்கு அப்பவுமே கொஞ்சம் ஒரு ச ஒரு சிரிப்பு வரும்.
ஒரு ஸ்லாங்ல பேசுவாரு. ஆமா. ஆ. ம், ம், ம்.
அவன் சில விஷயங்கள்லாம் காமெடித்தனம் நிறைய பண்ணுவான். அப்பவுமே உள்ளுக்குள்ளே இருந்திருக்கு, நம்ம அதை பார்க்கல, நமக்கும் தெரியல.
அப்பவே வேல செய்ற. ம், ம்.
நம்ம ஆ ஒரு அது அது சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு.
ஒரு மாரி துரு துரு துருன்னு இருந்திருப்பார்ல அப்பவே. ஆ.
ஆனால் அவன் போகும்போதெல்லாம் எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. என்னை விட்டு போகும்போது, மறுபடியும் வரும்போதும் வந்தால் பாவம் மறுபடியும் இதே இடத்துல இருந்து நம்மளோட கஷ்டப்படணுமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்த இடமெல்லாம் தடுத்துது.
ம். ம்.
வேறு என்ன செய்யறது?
நீங்க அவருக்கு குடுத்த அதிக சம்பளம் எவ்வளவா இருக்கும்?
அது சம்பளம் அறுபது ரூபா இருக்கும், அவ்வளோதான்.
அறுபது ரூபாய் தான். அப்பா! ஆ.
அறுபது ரூபா, அது பிறகு தொண்ணூறுரூவா வரைக்கும் வந்தார்.
ஒரு நாள் சம்பளம். ம்.
தொண்ணூறுரூவாங்கிறது மூணு வருஷம் கழித்து நாலு வருஷம் கழித்து தான் கிடைக்கும்.
அண்ணா இப்ப ஆரம்ப கட்டத்துல அவர் வந்து இந்த மாரி உங்க கூட வேலை செய்றாரு, பண்றாரு. அப்புறம் திரையில பாக்குறீங்க. சினிமால ஒரு ஒரு படங்கள்லாம் பாக்குறீங்க.
ஆமாம், பார்க்குறோம்ல.
அப்போ நீங்க என்ன நினைச்சீங்க? என்னடா இப்படி இருக்கவன் இப்படி ஆயிட்டானே நல்லா ஆளு.
இல்லைண்ணா, அது அவங்க ஒவ்வொரு வளர்ச்சி எனக்கு தெரியாமல் நடக்காது.
ஆ. ஆ, ஆ.
ஏன்னா நாங்கள் சினிமாக்குள்ளே இருக்கோம்.
ஆமா.
அவன் வந்து எனக்கு தெரிஞ்சு இடையில இப்போ இல்லை, ஓப்பனிங் படங்களில் ரெண்டு மூணு படம் இந்த வெண்ணிலா கபடி குழு எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாய்க்குட்டின்னு ஒரு படம் ஒன்று பண்ணான்.
ம், ம். ஓகே.
அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா விஜயராபுரத்தில் ஒரு தெருவில் அவர் எம்எல்ஏ கேரட் போட்டு காரில் ஓட்டு கேட்டு வர்ற மாதிரி சீனு.
Okay, okay. ஆ, ஆ.
அந்த தெருவுலையே ஓட்டு கேட்டு அந்த சீன் எடுக்கிறாங்க.
அப்போ நான் கீழே அந்த அதுக்கு அந்த தெருவுக்கு பூரா லைட்டு கட்டியிருக்கேன்.
ஆ.
அந்த ஓட்டுக்கு அந்த அந்த ஸ்பீக்கர் அவங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருக்கேன். அவங்க மைக்கில் பேசுகிறதுக்கு எல்லாமே செட் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ம்.
அந்த இடத்துல நான் கீழே நடந்து போய்கிட்டு இருக்கும்போது இவனை பார்க்குறான்ல மேலே காரில் வந்து எப்போ நம்மால் ஒருத்தன் எப்படி சூப்பராக வரான், அது ஒரு சந்தோஷம்தான்.
ஆமா, ஆமா, ஆமா. இல்லண்ணா, இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, அவர் நார்மலா காமெடி பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப திடீர்னு பார்த்தா ஒரு பெரிய ஹீரோ ஆயிட்டாரு.
ஆமாம், அது பெரிய.
சண்டைலாம் போடுறாரு. பெரிய ஒரு மாஸ் ஹீரோ ஆயிட்டாரு.
ஆமாம்
அதெல்லாம் பார்க்கும்போது இந்த விடுதலை படத்துல பார்த்திருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
வெற்றிமாறன் அவருடைய இயக்கத்துல பண்றாரு. இப்ப garudan வருது. அதெல்லாம் எப்படி இருந்துச்சு? என்ன சூரி ஆளே மாறிட்ட அப்படின்ற மாரிலாம் கேட்டீங்களா?
இல்லை, நான் வந்து இன்றைக்கும் நான் அந்த ஆச்சரியப்படுறது உண்டு.
ஆ. ஆ.
ஏன்னா ரொம்ப உயரத்தில் நிற்கிறாங்க, ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம்.
ம், ம், ம்.
ஆமாம், அன்றைக்கி இந்த ஊரெல்லாம் வீடை கட்டி, ஆனால் அவனை மாதிரி ஒரு பாசக்காரன் யாரும் பார்க்க முடியாது. ஊரில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் வாழ வைக்கிறான்.
ம். எல்லாம் ஒரே கூட்டு குடும்பம். ஆ, ஆ.
யாருன்னா வாழ வைப்பா? எனக்கெல்லாம் கூ கூட பிறந்தவனே வாழ வைக்க மாட்டேங்க. நான் என் தம்பியும் டைரக்டர் தான்.
ஓ! ஓகே. ஆ.
ஆமாம், என் தம்பியும் ஒரு படம் பண்ணி டைரக்டர் தான் இருக்கார். சொந்த பந்தங்கள்லாம் நிறைய கிடக்கத்தான் செய்யுது. எவனும் எவனும் காலை உருவி கீழே இழக்கணும்னு தான் நினைக்கிறாங்களே ஒழிய அவன் அந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா அவன் எனக்கு அவனுடைய குடும்ப மேட்டரில் அவன் இங்கே இருக்க வரைக்கும் அவங்கள தேடி யாரும் அவனை தேடி வந்ததில்லை.
கை கை குடுத்து தூக்குறது இல்ல. ம்.
ஆனால் இன்றைக்கி அவன் செய்கிறது பெரிய விஷயம். பெற்ற தாய்க்காக, அந்த தாய் இருக்க அந்த அம்மாவுக்காக அந்த கூட்டு குடும்பமாக வாழ்கிறாங்கல்ல, அது ஏன்னா எல்லாம் சமாளிக்கிறது பெரிய கஷ்டம்.
ஆமா, ஆமா. ஆமா.
இருந்தாலும் அவன் அது ஒரு அவனுக்கு ஒரு கிடைச்ச, ஆமாம், அது பெரிய யோகம் கூட.
அதுவும் ஒரே வீட்ல எல்லாருமே இருக்காங்க. ஆமா. அதான்.
அது மாதிரி செய்யணும்.
ம், ம். ம், ம்.
அப்படி செஞ்சால் தான் அவன் வா மனிதன் வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது.
ஆனா அப்பையிலருந்து இப்ப வரைக்கும் அந்த முதலாளி, முதலாளி.
ஆமாண்ணே, நான் இந்த ராம்சார் படத்துக்கு ட்ரெயினில் போய் ஷூட்டிங் பண்ணோம்.
ம், ம்.
அங்கே ஒரு வாரமாக நான் ஒரு வாரமாக நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அவன் மூணு மூணு நாளாக இருக்கிறான்.
தெரியாது. ஆ.
நான் அவனை பார்க்குறேன், பார்க்காத மாதிரி மாதம் இங்கே ஒரு மாதம் மேலே ஒரு மாதம் போட்டு சில நேரம் நான் கோமாளி மாதிரியும் ஹைட் பண்ணுவேன்.
ஆ. ம், ம்.
நான் என்ன மாசம் போட்டானே ரெண்டு பக்கம் போடுவேன். நெத்தியில் யார் போடுவா மாசு?
ஆ வித்தியாசமா இருக்கே. ஓ! நீங்க காட்டக்கூடாது யாருன்னு.
ஆமாம், கேள அவங்க கேட்குற வேறு ஆள் கடை என்ன நம்ம நெத்தியில் ஒரு மாசு போட்டுக்கணும், வேர்வை வருதுல்ல, வழுக்க மண்டை வேர்வை வருது, அதனால் வடிஞ்சு கொடுக்கல அப்படின்றவேன்.
ஆ. ஆ. ஆ, ஆ.
கண்ணில் வராதுல்ல அப்படின்னு சொல்லி. உண்மைக்கு அது ஒரு காரணம் இருக்குது.
ஆ, ஆ.
இல்லைண்ணா, ஒன்றே ஒன்று என்னென்னா, இப்போ நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப காலமாக ஃப்ரெண்டாக இருக்கிறோம், ஒன்றாவே இருக்கிறோம். நீங்கள் பெரிய இடத்துக்கு போயிட்டீங்க, நான் ச அதே இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கேன், அதே பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன்.
ம்.
நீங்கள் வந்து பெரிய பைபாஸில் போய்கிட்டு இருக்கீங்க.
ம்.
நீங்கள் திடீர்னு என்னை பார்த்து நீங்களாக நின்று பேசினா அது ஒரு மரியாதை.
பேசினா ஆமா. கண்டிப்பா.
நான் பார்த்து இப்போது உங்களை கூப்பிட்டோம்னா நீங்கள் ஏதாவது பார்த்து ஏதாவது சொன்னீங்கன்னா மன கஷ்டமாயிருமா?
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
அப்போ நம்ம மனசளவில் நம்ம அவனுக்கு ஒரு குருவாக இருக்கிறோம், நம்ம அவனை வாக்கு விடக்கூடாது.
ம், ம்.
ஏன் சந்திக்கணும், ஏன் வாக்கு விடணும்?
ம்.
தேவையில்லை, வாக்கு விட வேண்டாம். அவன் எங்கே இருந்தாலும் நல்லா அவன் உழைக்கிறான், சாப்பிட்றான், அவன் நல்லா இருக்கணும். அது எதுக்கு நம்மளால் அவருக்கு இது என்னமோ அது அவங்க அவன் அவங்க உழைச்ச காசை அவன் யார் கொடுக்கணும்னு நினைக்கிறான் கொடுத்துட்டு போகிறான். நம்ம கொடுக்கணும் கட்டாயம் கிடையாது.
கண்டிப்பா. ஆ. அவர் அழுதுருக்காராண்ணா? உங்ககிட்ட ஏதாவது சொல்லி சின்ன ஆரம்பத்துல வேலை செய்யும்போது சொல்லியிருக்காருல்ல, நான் ஊருக்கே போயிடுறேன் அப்படிங்கும்போது நீங்க தான் ஏ இருப்பா அப்படின்னு சொல்லி.
ஆமாண்ணே, அது நிறைய டூப் என்கிட்ட வந்து
ஆ.
நான் என் பாப்பாவை கையில் தூக்கிட்டு போவேன்.
ம்.
போகும்போது டீ கடையில் நாங்கள் சந்திக்கிறது அதிகமாக டீ கடை தான் அதிகமாக இருக்கும்.
ஆ ஓகே.
ஏன்னா அவங்க நிற்குவாங்க, டீ சாப்பிட போகும்போது அவன் வருவான். அப்போ இந்த மாதிரி வேலையெல்லாம் ரொம்ப டல்லாக இருக்குது, நடிக்கிறது கஷ்டமாக இருக்குது, விட்டுறாத, இங்கே வந்துடாத, வந்துட்டேனே என்னைய மாதிரி தான் கடைசி வரைக்கும் இருப்பேன்.
ம்.
அந்த எண்ணத்தில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி ஜெயிக்கிறது வாய்ப்பு உண்டு, நிறையா வா நல்லாயிருக்கும்.
ஜெயிச்சிருவாங்க. சூப்பர்ண்ணா. நெறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றிண்ணே. நன்றி.
நன்றி நன்றி.